வணக்கம், நான் தர்மா. நான் இப்போ எங்கே நிற்கிறேன்னா யாழ்ப்பாணத்தில் மறவன் புலவு என்ற இடத்தை நிற்கிறேன். இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்தியாவில் கலைஞர் டிவியில் புகழ்பெற்ற கற்றது சமையல் குழுவினர் எங்களோட இடத்துக்கு வந்திருக்கிறோம். அவர்கள் வந்து யாழ்ப்பாணத்தின் கிராமிய சமையலை செய்கிறதுக்காக இங்கே வந்திருக்கிறோம்.
நாங்க இந்த சீசன் 2ல ஜஃப்னாக்கு வந்து இறங்கின உடனேயுமே jaffna Tharma அந்த பிரதரை தொடர்பு கொண்ட உடனேயுமே என்ன சொன்னாரு, எங்களுக்கு இந்த மாதிரி கலைஞர் டிவியில சமைக்க சுவைக்க நிகழ்ச்சி சீசன் 2 போய்கிட்டு இருக்கு, நாங்கள் வந்து சமைக்கணும், ஒரு அழகான இடத்த உங்க மூலியமா நம்ம மக்களுக்கெல்லாம் காட்டல அப்படின்னு சொல்லி கேட்ட உடனேயுமே அவர் வேற ஒருத்தருமே சொல்ல, நீங்க வாங்க பிரதர், நீங்க எங்க இருக்கீங்க அப்படின்னாரு. பிரதரை தேடி வந்திருக்கோம். இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இந்த இலங்கையோட பாரம்பரியமான உணவெல்லாம் எடுத்து சமைச்சிட்டு இருக்கோம். இங்கே நம்ம நிகழ்ச்சியில யார் சமைக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, உங்க ஊரை சேர்ந்த கிராமிய கலையிலையும் சரி சமையல் கலையிலையோ ஃபேமஸா இருக்கிற MS Subbulakshmi அம்மா அவங்க தான் இன்னைக்கு மீன் குழம்பு வச்சு காட்ட போறாங்க. மீன் குழம்பு மட்டும் கிடையாதுங்க, புட்டம் வச்சு தராங்கல்ல,
புட்டுமா வச்சு தராங்க. புட்டுன்றது வந்து யாழ்ப்பாணத்தின் ஒரு பாரம்பரிய உணவு. கூடுதலாக இங்கே வந்து காலையில் சாப்பாடை வந்து எல்லாரும் வந்து புட்டு தான் சாப்பிடுவினோம். அந்த புட்டும் மீன் குழம்பும் இன்றைக்கு செய்து தரப்போகிற அவரோட கையால்.
எங்களுக்கும் அந்த சமையல் எப்படி செய்வாங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்ப ஆர்வமா இருக்கு. வாங்க பார்க்கலாம். பாட்டி எப்படி பாரம்பரியமான மீன் குழம்பு வைக்கிறாங்கன்ட்டு Jaffna Dharma YouTube channel வழியா காணலாம்.
கொர கொர
ஓ, கொஞ்சத்தை எடுத்து வச்சுட்டு மற்றது நல்லா அடிங்க. பொழுது இந்த வெங்காயம் வெட்டி வைத்த வெங்காயத்தை நாங்கள் முதல் போட்டுக்கொள்கிறோம்.
ஒரு 3 பெரிய வெங்காயத்தை நல்லா நீட்டு வாக்கில் வெட்டி சேர்த்துக்கிறாங்க. நல்லா எண்ணெய் நல்ல சூட்டில் இருக்கு. எடுத்தோடனே வெங்காயம்
இது இந்த வெங்காயம் கொஞ்சம் வதங்க இந்த
லேசாக வதங்கினா போதுங்களா?
லேசாக வதங்கினா காணும். அதோட இந்த பச்சை மிளகாயும் போடுறோம்.
ஒரு 5 பச்சை மிளகாவை நல்லா கீறி சேர்த்துங்க.
கீறி இருக்குது, இதையும் போடுறோம்.
நம்ம ஸ்டைல் மீன் குழம்புலாம் நமக்கே தெரியும்.
இது கருவேப்பிலை கொஞ்சம், இது கொஞ்சம் வதங்கி வந்ததும் நாங்கள் கருவேப்பிலையை போடுறோம்.
நல்லா வதங்கி வரணும்னு சொல்லியிருக்காங்க அம்மா. அதனால் நல்லா வதங்கிக்கிறோம். பச்சை மிளகா, கருவேப்பிலை, வெங்காயம்
அடுத்ததாக இந்த பூடை நாங்கள் மெல்ல நல்லா தட்டாமல் சிம்பிளாக ஒன்று மாதிரிமா சிம்பிளாக தட்டி வச்சிருக்கிறோம்.
ஒன்றும் பாதியமாக
இப்போ இதையும் இதோட வதங்குறதுக்காக போடும்.
ஒரு 8 பூண்டை இந்த மாதிரி ஒன்றும் பாதியமாக இடித்து சேர்த்துக்கிறாங்க.
பேசுங்க.
ஓ, இது வந்து சோம்பு பெருஞ்சீரகம் என்று சொல்லுவோம் நாங்கள்.
ஆமாம்,
அது இப்போ நாங்கள் ஒரு 50 கிராம் அளவில் இந்த வதங்கி வர இதோட இதையும் போட்டு வதக்கி கொள்கிறோம்.
சோம்பு, நல்ல பச்சை மிளகா, கருவேப்பிலை, பூண்டுலாம் போட்டதுக்கப்புறம் தான் சோம்பு சேர்க்குறாங்க.
ஓ, இதோட சேர்ந்து எல்லாம் சேர்த்து வதங்கணும். ஓ,
ஸோ இது எல்லாமே நல்லா சேர்ந்து இந்த எண்ணெயிலே வதங்கி வரணுமா, அதனால தான் எண்ணெய் தாராளமாக ஊற்றிருக்காங்க.
வதங்கணும். புளியையும் ஊற வையுங்கோ. இது புளியும் பால் விட்ட கையோட புளியும் விட வேணும்.
பேசுங்கம்மா.
இது வந்து கொத்தமல்லியில் யாழ்ப்பாணத்தில் கொஞ்சம் தட்டுப்பாடெல்லாம் கிடைக்கிற. இப்போ இந்த சூப்பர் மார்க்கெட்டுகள் இருக்கு, எல்லாம் நன்றாக வந்து கிடைத்து கொள்ளுது.
சரி சரி.
அதையும் நாங்கள் பெற்றுக்கொண்டோம். அதையும் நாங்கள் இதோட போட்டு வதக்கி சேர்த்துக்கொள்கிறோம்.
இருங்கம்மா.
ம், போடுங்க.
ஒரு அரை கைப்பிடி அளவு நல்லா நறுக்கிய கொத்தமல்லி தழை,
முக்கால் திட்டத்துக்கு வதங்கி விட்டது. நாங்கள் இனி இந்த தக்காளி இதை போட்டு அதோடு சேர்த்து வதக்கி கொள்கிறோம்.
நல்லா நாட்டு தக்காளி ஒரு 4 தக்காளி இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கிறோம். பாதி வேக்காடு வந்தோடனே சேர்த்துக்கிறோம்.
கல் உப்பு தான் நாங்கள் பாவிக்கிறது. என்னென்னா உப்பு போடாத சாப்பாடை குப்பையில் போடுன்ற ஒரு பழமொழி இருக்குது. அதால் எந்த சாப்பாட்டுக்கும் உப்பு போட வேணும். ஒரு இனிப்பு பொங்கல் சாதம் வச்சாலும் ரெண்டு உப்பு போட்டு தான் நாங்கள் வைப்போம்.
அப்படிங்களா?
ஓ, அதே மாதிரி மீன் குழம்புக்கும் இந்த கல்லுப்பை நாங்கள் இப்போ அழகாக போடுகிறோம்.
எப்பயுமே உப்பு வந்து சுவை கூட்டக்கூடியது. ஒரு எக்ஸ்ட்ரா டேஸ்ட் கொடுக்குதுன்னா அது உப்பு தான். கரெக்டான அளவில் நம்ம சேர்க்கணும். அதே சமயத்தில் இப்போ வெங்காயம் தக்காளி வதங்கி வர்றதுக்கும் சுவைக்கும் உப்பு சேர்க்குறோம்.
நாங்கள் கிரைண்டரில் அடித்து பாலை வடித்து எடுத்து கொண்டு வச்சிருக்கிறோம்.
ஒரே பாலாமா?
ஆ, இல்லை இல்லை, ரெண்டு மூணு பால்.
ஒரே பால் தான். 2 3 பால்.
ரெண்டு தரம் மூணு தரம் பிழைஞ்சிருக்கிறது.
சரி.
தனியாக முதல் பால் இல்லை.
ம்.
ஓ, இது வந்து ரெண்டு மூணு தரம் எடுத்த பால். இது வதங்கிய காரணத்தாலே நீ இதை விட்டு கொள்ளலாம். இல்லாட்டி வெங்காயம் மிளகாய் கருகி கொண்டு போயிடும். தேங்காய் பால் இப்படியே விட்டால் அது வந்து திர திரைன்னு சொல்லுவோம், பொங்கி ஒரு கட்டி கட்டி மாதிரி வந்து வெளியில் வந்து பொங்கி ஊற்றும். அதுக்காக இந்த மிளகாய் தூளையும் இப்போவே சேர்த்துக்கொள்கிறோம். கூட இல்லை, நீங்கள் உழவு சாப்பிட்ற உறவு இல்லை. ஓ, இது புளி நாங்கள் பழப்புளி என்று சொல்கிறோம். புளியை கரைச்சி வச்சிருக்கிறோம். இதையும் இப்பொழுது இதோட சேர்த்து விட்டால் தான் குழம்பு ருசியாக வரும்.
தீரு.
திருவென்ற ஸ்ரேயாவை இப்போ உள்ளா இருக்க போகிறோம். இருக்கலாமா பாட்டியா?
ஓம் பாட்டி இறக்கிவிடலாம். நீங்கள் என்ன ரெண்டு பேரை சொல்லி கொண்டிருக்கிறீர்கள் மீனுக்கு?
ரெண்டு பேரு தானே சொன்னீங்க.
ஓ, நாங்கள் இப்போ குழம்புக்கு போட்டுக்கொள்கிறோமே.
போடுங்க.
ம், சீக்கிரம் குழம்பு திருச்சி பறக்கும்.
டா, டா, டா.
தெருக்கி விட்றீங்களே அப்படியே.
திருச்சி கண்ணுக்கு இல்லை. இப்போ மீனை போட்டு முடிந்தது. ஒரு மெல்லமா மெல்லமா அப்படியே விடுங்க. அவியட்டும் கரைக்கக்கூடாது.
மீன் போட்டாச்சு. வெந்திருக்குங்களா நேரம்?
இந்த இப்போ இது மீன் போட்டாச்சு. ஆற்று மீனுக்கு ஆவி பட்டால் போதும் பண்ணுவேன். இது வந்து கடல் மீன், இதுக்கு கண் வலிக்கிடுந்தனைக்கும் அவியணும்.
புரிஞ்சுதுங்களா?
புரிஞ்சுது புரிஞ்சுது.
புரிஞ்சுதுங்க ஐயா.
என்ன சொன்னாங்க சொல்லுங்கள்.
ஆத்து மீனுக்கு ஆவி பட்டால் போதுமா, கடல் மீனுக்கு கண் விழித்தால் போதுமா, கண்
ம், கண் விழிக்கணும்.
அதுக்காக கொஞ்ச நேரம் இருந்து அவிய வேணும்.
வெளியில வந்தா போதுமா?
அது கண் வருந்தனைக்கும் அவிய வேணும்.
கண் வெளியில் வர வரைக்கும் வேக வேணும். என்ன ஒரு
10 நிமிஷம் நாங்கள் விட்டு தான் பார்க்கணும்.
நீங்கள் என்ன பண்ணுறீங்க, பச்சை மீனை வாங்கின இடுகாட்டுக்கு போயிடுங்க, அங்கே தான் ஆவி அதிகமாக இருக்கும்.
எடுத்து கொடுங்க. சொல்லுங்க. குழம்பு கொஞ்சம்
நல்லா குழம்பு நல்லா கொதிச்சு வந்ததுக்கப்புறம் மீனை சூப்பராக இறக்கியாச்சு. மீனை இறக்குனதப்போ ஒரே ஒரு கிண்டு அதோ நிறுத்தினா போதும், அந்த வேக்காடில் மீன் சூப்பராக வெந்து வந்துடும். அம்மா முன்னாடியே சொல்லியிருப்பாங்க பூண்டை ரெண்டு விதமாக சேர்க்கணும்னு. முன்னாடி ஒன்றும் பாதியமாக இடித்த பூண்டை சேர்த்தாச்சு. இப்போ நல்லா இடித்து வச்சுக்கிறாங்க. இந்த பூண்டோட வாசனையோட இந்த குழம்பை கொதிக்க விட்டு இறக்குறோம்.
உறக்கிறதுக்கு 5 நிமிஷத்துக்கு முந்தி இந்த பூடை போட வேணும். அப்போ தான் இது கொஞ்சம் வாசனையோட, இந்த பூண்டுன்ற வாசனையோட குழம்பு வரும்.
நம்ம மூடி இருந்தோம். அந்த மூடி இப்போ எடுத்த உடனே அந்த மணமணக்கும் மீன் குழம்பு வாசம் எப்படி வீசுதுன்றதை மட்டும் பார்க்க போகிறோம். வாங்க.
சிறப்பு.
வா, என்னெல்லாம் ததும்பி மேலே எவ்வளோ ஒரு அழகாக வருது பாருண்ணா.
நல்லா எண்ணெய் அதுதான் முக்கியம். மீன் குழம்புனால அந்த எண்ணெய் ததும்பி வர்றது தான் முக்கியம். எந்த ஒரு குழம்பா இருந்தாலும் கடைசியாக நான் ரெடி ஆகிட்டேன்னு சொல்கிறது அந்த எண்ணெய் ததும்பி வர்றது தான். அதே மாதிரி நம்ம மீன் குழம்புல அந்த எண்ணெய் சுற்றி அழகாக வந்துட்டு இப்போ இறக்கிக்கலாம்.
தண்ணி தண்ணி சோறு மணக்கும் கத்தரிக்க
பாட்டி வச்ச மீன் குழம்பு என்ன இழுக்குதையா,
எப்படி இருக்கிற ஐயா?
ஆனாமா இழுக்குது. அந்த மாதிரி பாட்டி மீன் குழம்பு வச்சு கொடுத்துருக்காங்க. இப்ப புட்டை வச்சு சுவைக்க போறோம்.
இப்போ மாவில் உப்பு போட்டு கலக்கி வச்சுருக்காங்க.
அதை இப்போ ஊற்ற போகிறோம்,
இப்போ இந்த சுடு தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக விடணும்.
கொஞ்சம் ஊற்ற போகிறோம். இதே இதை கீழே முடியும்.
மாவில் மட்டும் ஊற்றுங்கய்யா.
கையில் ஊற்றாமல்.
அவங்க நல்லா சூடு தாங்குறாங்க பத்தியா?
அப்படி இல்லை, அளவு நம்மளுக்கு தெரியாது இல்லையா?
அப்படின்னு சொல்லலாமா? நம்ம சாங் மாஸ்டருக்கு அளவு தெரியாதாப்பா, கேட்டுக்கங்க.
இப்படி இல்லைண்ணா, நம்ம வந்து நம்ம வெள்ளை அரிசி புட்டா இருந்துச்சுன்னா நம்மளுக்கு அந்த பதம் தெரியும். இது வந்து நாட்டு அரிசி அப்படின்றாங்க.
ஏன் உங்களோட ஊரில் நாட்டரிசி இல்லையா ஐயா?
இருக்குது, ஆனால் ஒரு பகுதியில் மட்டும்தான் இந்த சிகப்பரிசி கைக்குத்தல் அரிசி கிடைக்கும். கேரளா அப்படின்ற ஒரு
கேரளாவிலிருந்து தான் அந்த புட்டு எல்லாம் சாப்பிட்றாக்கள் இருக்கிறான். இடியப்பம் புட்டு என்ன
ஆமாம்,
இல்லை, எங்கள் ஊர்லேயும் இடியாப்பம் சாப்பிட்றவங்க இருக்கிறாங்க. அது எப்படின்னா, காலையில் எந்திரிப்போம்.
ம்
எந்திரிச்ச உடனே ஒரே ஒரு குரல் மட்டும் தான் கேட்கும், இடியாப்பம் அவ்வளோதான் கேட்கும்.
ஆ ஓ ஏன்
அது வாங்குறக்குள்ளேயே அவர் ஓடி போயிடுவார்.
கேளு, தட்டி கொண்டு போயிட்டு எட்டி பார்க்கறதுக்குள்ள அவர் சிட்டாக பறந்துடுவார். அப்புறம் எங்கேருந்து இடியாப்பம்?
இதை நீங்கள் திரும்ப வச்சு கொஞ்சம் தண்ணி விட்டு கொடுங்க வைக்கிறதுக்கு. ஏன் நீங்கள் இந்த நெல்லும் கூட இந்தியாவில் விளையாதா சிவப்பரிசி?
இந்தியாவில் விளையும், ஆனால் தமிழ்நாட்டில் விளையிறது இல்லை.
ஓ ஏன் விதைச்சு பார்த்தா என்ன?
ஆரோக்கியம் கூடிரும்.
இல்லை விதைச்சா அதில் சாப்பாட்டு கண்டதுன்னு ஒரு கொஞ்சம் ஏக்கரை விதைச்சு எடுத்தா என்ன? இல்லை விதைச்சு பணத்தை கூட வித்து எடுக்கணும்னு யோசிக்கிறீங்களோ? அப்படி யோசிக்காமல் இந்த நெல்லில் ஒரு ஏக்கருக்கு போடுங்க.
கண்டிப்பாக சொல்லிடுற மாதிரி நீங்கள் பார்க்குறவங்க சொல்லி பண்ணிடுவாங்க.
போட்டு போட்டு இதில் இருந்து அந்த மாவு எடுத்து நீங்கள் இதில் சோறும் சாப்பிடலாம், அது நல்லா இருக்கும்.
இல்லை, எங்களுக்கு எங்களை
சோறு சாப்பிட்ருவோம்.
ஓ பாச்சோறு அந்த வெள்ளி அரிசியை விட இது நல்லா இருக்கும்.
எங்களுக்கு
உளுந்தும் அரிசியும் போட்டு காலையில் ஒரு பால் கஞ்சி வச்சு குடித்தா அது உடம்புக்கு நல்ல சத்து இந்த அரிசியில். அப்படி நீங்களும் விதைச்சு அதை வேண்டி சாப்பிட பழகிக்கொள்ளுங்க.
இடம் இல்லைங்க விதைக்க.
இந்தியாவில் இடம் கிடையாது.
அதாவது எங்களுக்கு கிடைக்கிற டைமில் நாங்கள் இந்த சிகப்பரிசி மாவு கடைங்களில் விற்கிறாங்க, அதை வாங்கிக்கிறோம். அரிசியை வாங்கி நாங்கள் சமைச்சு தான் சாப்பிட்றோம்.
அதைத்தான் நான் கேட்குறேன்னா, வெள்ளை நெல் விளையிற வயல்ல ஏன் இந்த சிவப்பு நெல் விளையாது?
இட்லி நிலாவை பார்த்து கண்டுபிடிக்கப்பட்டது தான் இட்லி. இப்போ உங்களை பார்த்து கண்டுபிடிக்கப்பட்டது
கண்டுபிடிச்ச பேர் என்ன? கண்டுபிடிச்சவர் முதல் முதல் இட்லியை கண்டுபிடிச்சவர் பேர் தெரியுமா?
அவர் பேர் இட்லி.
ஏன் இந்த ஓடி போய் இதுக்கு தண்ணி விட்டு அடுப்பில் வையும் மட்டும்.
எந்த அளவுக்கு தண்ணி வைக்கணும்? இவ்வளோ.
ஓ இது வச்சா கீழே முட்டக்கூடாது.
இப்போ நம்ம அதே அடுப்பில் புட்டு மாவுக்கு தண்ணி கொண்டு போய் வச்சு கொதிக்க விட போகிறோம். நல்லா ஒரு 2 மணி நேரம் கழிச்சு வாங்க.
தேங்காய் பூ ரெடி பாட்டியே.
ஓ தேங்காய் பூ ரெடி. நிறைய புறாவே சரியா கொதிக்கட்டும். போடணும் சரியா.
இப்படி வந்த உடனே தேங்காய் பூவையும் போட்டு
சாப்பிடணுமா?
சரிங்க.
இருங்க இருங்க.
தேங்காய் பூ சேர்க்குறீங்க.
தேங்காய் பூ சேர்க்குறோமே. கொஞ்சமாக அதுக்கு அளவை தேங்காய் பூ போடுறோம்.
ஓகே,
போட்டுட்டு இப்படி கிளறுறோம், சேர்க்குறோம்.
ம்
அப்படியே கிளறி விட்றீங்க.
ஓ, கிளறி சேர்த்து கொள்வது மாவோடைய சேர்த்துட்டு தம்பி நீரும் வச்சு பழகணும்.
கண்டிப்பாக.
இந்தியாவில் போய்க்கு ஒரு நீட்டுப்பட்டி வாங்கி கொண்டு போவோம்.
ஆ போகும்போது நீங்கள் எனக்கு ஒரு பெட்டி தரீங்க.
ஆ சரி.
பெட்டி மட்டும் கொடுத்துட்டா இப்படி இது சேர்த்து கொடுக்கணும்ல?
ஆ மாவும் அப்போ வேறு போய்க்க. சரி, இப்படி இப்படி கிள்ளி போடுறோம்.
ஆ கிள்ளி போடுறோம்.
ஓ,
கிள்ளி போடணுமா அள்ளி போடணுமா?
அள்ளி போடலாம், கொஞ்சமாக கிள்ளியும் போடலாம். அது அவரவர் விருப்பம். உனக்கு எப்படி விருப்பமோ அதையும் செய்யலாம். சரியா?
சூப்பர். இப்போ இதில் சர்க்கரை சீனி எதனா சேர்க்கணுமா?
இப்படி அது சர்க்கரை புட்டுண்டா சர்க்கரையை போட்டு சேர்க்கணும். இது நாங்கள் இப்போ சர்க்கரை புட்டு இல்லைல்லோ, மீன் குழம்பு போட்டு இல்லை சாப்பிட போறீங்க.
ஆனால் எனக்கு தனியாக சர்க்கரை மட்டும் கொஞ்சம் கொடுத்துடணும்.
இப்போ போட்டு தாரதா? அப்போ போய் சர்க்கரை எடுத்துட்டு வா.
ஆ
இப்படி வைக்கிறோம்.
ஓ
தம்பி மூடுங்கோ மெல்லமா. இப்படி என்று இப்படி.
இரு இரு இரு, தூக்குடா.
ஆ மூடு.
மூடுங்க.
இப்படி இப்படி கொண்டு. ஆ
சரி, எனக்கு ஒரு டவுட்டு.
என்ன டவுட்டு
இரு. ஆ
சொல்லுங்க.
நம்ம கலைஞர் tv ரசிகர்கள் எல்லாத்துக்குமே தெரியும், மீன் குழம்பு வந்து எனக்கு செட் ஆகாது, நான் சாப்பிட மாட்டேன். நான் நிறையா சுவையெல்லாம் சமைப்போம், ஏன்னா சாப்பிட மாட்டேன். அந்த மாதிரி இன்றைக்கி மீன் குழம்பு சாப்பிடாதவங்க, அதாவது சைவ பிரியர்களுக்காக என்னென்ன மாதிரியெல்லாம் இதில் வச்சு சாப்பிட்லாம்?
நீங்கள் இதில் புட்டோட பிலாப்பழம் இருந்தால் பிலாப்பழம், பிலாப்பழம் இருந்தால் பிலாப்பழத்தை சாப்பிடலாம்.
அங்கே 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 ஆ
மாம்பழம் இருந்தால் மாம்பழத்தை வெட்டி போட்டு சாப்பிடலாம்.
ஆ
வாழைப்பழம் இருந்தால் வாழைப்பழத்தோடு சாப்பிடலாம். இல்லை சர்க்கரையை போட்டு குழைச்சி பிளேண்டியை மாற்றி அதோட குடிச்சு குடிச்சும் சாப்பிடலாம். இல்லை இந்த புட்டு தேங்கு
என்ன அப்படி சொல்லிட்டாங்க?
பார்த்துங்க மக்களே, மீன் குழம்பு சாப்பிட்றவங்களுக்கு ஒரு புட்டு, மீன் குழம்பு சாப்பிடாதவங்களுக்கு பலாப்பழம், மாம்பழம், வாழைப்பழம், சர்க்கரை, இந்த மாதிரி பல வகையான புட்டுக்கள்.
இல்லை மீன் குழம்பு சாப்பிட வருவாங்க. நல்ல நல்லெண்ணெயில் கத்தரிக்காயை வெட்டி வெங்காயத்தையும் வெட்டி அதை போட்டு பொரிச்சிட்டு நல்லெண்ணெயில் இந்த புட்டி அதில் போட்டு பிரட்டி போட்டு சாப்பிட்டு பாருங்க, அந்த மாதிரி இருக்கும்.
ஆ
இப்படி திறந்து இதில் வச்சுட்டு இங்க தட்டி பார்த்தா புட்டு அவிஞ்சிருக்கும்னு தெரியும்.
பா செம்ம ஆவி பறக்குதுல்ல.
ஏண்டா வந்து அப்படியே கட்டிய மாதிரி இருக்கும், விழுறாது.
ம்
மிகச்சரி. அப்படி தூக்குங்க.
இப்படி வாங்க,
இதில் கூட்ட போகிறீங்க.
இப்படி இதுக்குள்ள கொட்டும் மாவா
ம்
இதுக்கு ஓட்டினா ஆ சரி சரி சரி.
இப்படி கொட்டும்.
இதுக்கு சரி, எடுங்க எடுங்க.
ஏ
அப்படி எடுத்துறீங்களா? ஓகே.
இல்லை, இது உதுத்து.
வா, உடனே இப்படி விடக்கூடாது. ஏன்னா கல் வைரமாக வந்துருமா புட்டை இப்படி.
என்னம்மா?
வைரமாக வந்துருமா புட்டு. இப்படி இந்த இப்படி குவியலாய விட்டா நீத்துப்படியால இப்படி சீ சொத்தாலே இருக்கணும் புட்டு.
வைரமாக வந்தால் நல்லது தானே, யூஸ் பண்ணிக்கலாம்ல.
உதிரியா இருக்கணும் புட்டா அப்படியே வச்சீங்கன்னா கட்டி கட்டியா ஆயிரும்
இப்படி
ஓ, கட்டி கட்டியா இருக்குமா?
அப்படின்றாங்க.
வைரம்னு நான் வேறு நினச்சிட்டேன்.
அதான் அந்த ஒரு அந்த உரைப்புத்தன்மை மாதிரி வரும். இப்படி உளுத்தி தான் விடணும். இப்படி விட்டால் தான் புட்டு சொப்டாக இருக்கும். அப்போ கொஞ்சம் சாப்பிட்டு பாருங்க வேணும் எப்படி இருக்குன்ட்டு.
சூடா இருக்கு.
சூடாக தான் சாப்பிடுவோம், சாப்பிடுங்க.
ஆக
அங்கே தான் கெட்டிக்கார முடியும்.
அடுத்தவன்ட்டு வந்து பிடுங்கி சாப்பிட்றதா கெட்டிக்கார தன்மையா?
அது கட்டித்தரும். கெட்டித்தனம் உள்ளவன் தானே பறிப்பார்.
என்னங்க?
கெட்டித்தனம் உள்ளவன் பறித்து சாப்பிடுவார். சக்கட்டை கொடுத்துட்டு நிற்கும்.
நம்ம என்னைக்குமே கொடுத்துதான் பழக்கம், வாங்கி பழக்கம் இல்லை. சாப்பிடுவோமா?
சாப்பிட போறியா?
ஆ
கறிக்கல்ல கறிக்கல்லே வேணும்.
சரி, அவ்வளோதானே? வேறு என்ன சேர்க்கணும்?
ஆ கறி கேட்ட நீ தான்.
கறி
என்ன மீன் குழம்போ?
ஓ
ம் ம்
பாட்டியோட மீன் குழம்பு.
நவ ரசமும் இருக்கு போல இருக்க.
நல்லா ஒரு கிண்டி இடுங்க, அப்போ தான் அடியில் கொஞ்சம்
என்ன உடஞ்சிடாதா?
ஆ
கரைஞ்சுவோம் ஐயா மீன்.
எடுங்க.
அடாடாடாடா,
ம்
வாங்க.
நாக்கில் உணர்வு இல்லாத குடிக்கிறப்பா.
சரி.
அப்பா ஆ
ஆ
அப்பா.
கொடுங்க, நான் ஊற்றுறேன்.
என்ன ஒரே ராகமாக வந்துட்டு இருக்கு.
ம் ஆ
அவருக்குடா தலை போயிட்டுது. ஓ இந்த தலை.
கீழே வாங்க, கீழே இருங்க இருங்க
இருக்கு இருக்கு, அவசரப்படாங்க அவசரம்.
கொடுங்க, நான் ஊற்றுறேன். காட்டுங்க எப்படி வீடியோக்குண்ணா.
ம்
இருங்க இருங்க.
அதே தான் மாஸ்டர், எடுங்க மாஸ்டர், எடுங்க மாஸ்டர்.
நல்ல மனசுக்கு எப்பயுமே நல்லது தானே நடக்கும்.
இப்போ வாங்க.
புட்டாச்சை விட்டுட்டு பிறகு சோத்தை போட்டு சாப்பிடுங்கோ.
ஓகேவா? இதுதான்ப்பா கரெக்ட். இப்படி ஓகேவா?
மாதிரி ஒன்று தூக்கி வந்துட்டு அந்த தர்மா பிள்ளைக்கு.
இப்படி ஒரு ஃபோட்டோ எடுக்கலாம்.
எனக்கு நான் அப்புறம் பார்த்துக்கணும். இருக்கணும் கூட எல்லாம் பசியில் இருக்காங்கப்பா.